ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம Theiveega Ennangalல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை கார்த்திகை மாதத்தின் முதல் நாள் வருகின்றது. somavara திங்கட்கிழமையான இந்த கார்த்திகை முதல் நாள் அன்று நீங்கள் ஏற்றக்கூடிய ஒரு முக்கியமான somavara கார்த்திகை தீபத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இதை நாளை தவறாமல் ஏற்றுங்க. இது ஏற்றும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கையே வளமாகும், வறுமை நீங்கும், சிவபெருமானுடைய அருளும் பரிபூரணமாக கிடைக்கும். இந்த somavara தீபத்தை எப்படி ஏற்றுவது, இதை பற்றி இந்த பதிவில் தெளிவாக விரிவாக கார்த்திகை முதல் நாள் வழிபாடோடு பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்போதான் நீங்க முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். சிவபெருமானுக்கு உரிய கிழமை அப்படின்னா அது திங்கட்கிழமை தான். அப்படியாகப்பட்ட திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு எவ்வளவு ஒரு சிறப்பானதோ அதே மாதிரி தாங்க இந்த கார்த்திகை மாதத்துல சிவபெருமானுக்குரிய சிறப்பான இந்த ஒரு somavara திங்கட்கிழமை பிரதோஷத்தோடு வந்திருப்பது ரொம்பவும் விசேஷமானது. அப்படி நம்ம சிவபெருமானை வழிபாடு செய்யறதன் மூலமாக நாளைக்கு முக்கியமா இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேறும் அப்படின்றது நம்பிக்கை. முக்கியமாக இன்னொரு ஒரு விசேஷம், மாலை நேரத்துல சந்திர பகவானையும் வழிபாடு பண்ணணும். இந்த நாள்ல நம்ம சந்திரனையும் சிவபெருமானையும் முழு மனதோடு எந்த வேண்டுதல் வைத்து வேண்டுகின்றோமோ அந்த வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்ற வரத்தை வந்து சந்திர பகவான் சிவபெருமானிடம் பெற்றார். அதனால தான் நம்ம இந்த somavara திங்கட்கிழமை ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்றோம். கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய இந்த நாளை நம்ம விரதம் இருந்து வழிபாடு பண்ணலாம், விரதம் இல்லாமலையும் வழிபாடு பண்ணலாம். somavara தீபம் அனைவரும் தவறாமல் ஏற்றுங்க நாளைய தினம். இந்த தீபத்தை எப்படி ஏற்றுவது அப்படின்றத பார்த்துடலாம். மொத்தமாக இந்த கார்த்திகை மாதத்துல ஐந்து திங்கட்கிழமை வருகின்றது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த ஐந்து திங்கட்கிழமைகளிலுமே நீங்க இந்த somavara தீபத்தை ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. சிவபெருமானை மனதார நினைத்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நமக்கு உணவிற்கு எந்த பஞ்சமும் வராது. அதே மாதிரி பண வரவு அதிக அளவில் ஏற்படும், கடன் பிரச்சனை தீரும், தோஷங்கள் இருந்தா தோஷங்கள் நிவர்த்தியாகும், நினைத்தது நடக்கும். இந்த தீபத்திற்கு பல பலன்கள் இருக்கு. இந்த தீபத்தை நீங்க ஏற்றும் பொழுது இந்த நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. முக்கியமா மூன்று தீபம் சொல்றேன். இதுல ஏதாவது ஒரு தீபத்தை எப்படியாவது நீங்க ஏற்றிடுங்க. இந்த மூன்று தீபங்கள்ல ஏதாவது ஒரு தீபத்தை நீங்க ஏற்றிடுங்க. சரி, என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். இந்த தீபத்தை ஏற்றக்கூடிய நேரம் வந்து நாலரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள நீங்க தீபம் ஏற்றணும் பிரதோஷ வேளையில. இந்த பிரதோஷ வேளையில நீங்க வந்து வீடுகளில் இல்லை கோவிலில் இருக்கேம்மா அப்படின்னு சொன்னால் கோவிலில் நீங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டு வீட்டில் வந்து ஏற்றலாம். அதற்கப்புறமா எந்த தவறும் கிடையாது. இதற்கு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அகல் விளக்கு, நல்லெண்ணெய், பஞ்சுத்திரி வேணும். மூன்று தீபங்களை பொதுவாக வந்து நமக்கு சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்றுத்தரக்கூடிய தீபமாக நினைத்து நம்ம ஏற்றணும். சரி, என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமானுக்கு முக்கியமான ஒரு இலை எதுனா அது வில்வ இலை தான். இந்த வில்வ இலை கிடைத்ததுன்னா அந்த வில்வ இலையை எடுத்துக்கோங்க. வில்வ இலை கிடைக்கலன்னா வெற்றிலையை எடுத்துக்கோங்க. நீங்கள் ஏற்றக்கூடிய அந்த தீபத்திற்கு மாலை நேரத்தில் ஒரு தாம்பழத்தட்டு எடுத்துக்கோங்க. சிறிய அளவில் இருக்கிற தாம்பழத்தட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கு அடியில் வெற்றிலையோ அப்படி இல்லைன்னா வில்வ இலையோ வச்சுக்கோங்க. இந்த வில்வ இலையை சிவபெருமாக பாவித்து நீங்கள் சிவபெருமானை மனதில் நிறுத்தி சிவபெருமானாக பாவித்து இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றணும். வில்வ இலை இல்லை அப்படின்னா கவலைப்பட வேண்டாம், வெற்றிலையை எடுத்துக்கோங்க. முருகப்பெருமானை மனதார நினச்சிக்கோங்க. இரண்டு அகல் விளக்கு அதற்கு மேலே வைங்க. சிவபெருமானுடைய பஞ்சாட்சர மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்க. நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. இப்படி நீங்கள் தீபம் ஏற்றுவதன் மூலமாக சிவபெருமானுக்கே நம்ம இந்த ஜோதி ஸ்வரூபமாக தீபத்தை ஏற்றி அந்த வடிவில் சிவபெருமானை வழிபாடு செய்வதற்கு சமம். அதனால் இதை தவறாமல் நீங்கள் ஏற்றலாம். முக்கியமாக கார்த்திகை மாதத்தின் முதல் somavara நாள் அன்னைக்கு இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றும் பொழுது அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைத்தே தீருங்க. அடுத்தது இரண்டாவது தீபம், இரண்டு நெய் தீபம் ஏற்றணும். அகல் விளக்கில் இரண்டு பசுநெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றணும். இப்படி நீங்கள் தீபம் ஏற்றும் பொழுது mahalakshmi யை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஓம் சரவண பவ இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை சந்திர பகவானுக்கு உரிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லிட்டேன், somavara. அப்பொழுது இரண்டு தீபம் ஏற்றி சந்திர பகவானுக்கு உரிய இந்த நாளில் நம்ம பசுனை தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணும் பொழுது இது உங்களுக்கு சந்திர பகவானுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரும். மூன்றாவது தீபம், ஒரு தட்டில் பச்சரிசி பரப்பிக்கோங்க. அப்படி இல்லைன்னா வந்து சந்திர பகவானுக்கு உரிய தானியமான நெல் வந்து பரப்பிக்கோங்க. அதற்கு மேலே இரண்டு அகல் வைத்து பசுனை ஊற்றி தீபம் ஏற்றலாம். நான் முதலில் ஏற்றுகின்ற அந்த பசுனையை இந்த மாதிரி ஏற்றலாமானா தாராளமாக ஏற்றுங்க, எந்த ஒரு தவறும் கிடையாது. இதற்கு மேலே நீங்கள் ஒரு ஆறு ஒரு ரூபாய் நாணயங்கள் வைத்து தீபம் ஏற்றுங்க. ஏன்னா கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டவர் முருகப்பெருமான். முருகப்பெருமானுக்கு ஒரு ஒரு நீங்கள் ஒரு ஒரு காணிக்கை செலுத்துவதாக அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து தீபம் ஏற்றணும். பசு நெல் பரப்பி அதற்கு மேலே ஒரு ரூபாய் நாணயம் வைத்து ஏற்றலாம். எங்கள் கிட்ட நெல் இல்லைமானா பச்சரிசி பரப்பி அதற்கு மேலே ஆறு ஒரு ரூபாய் நாணயம் வைத்து இரண்டு பசுனை தீபம் ஏற்றுங்க. இந்த மூன்று தீபங்களில் ஏதாவது ஒரு தீப வழிபாட்டை தவறாமல் பண்ணுங்க. சிவபெருமானுடைய மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். சந்திர பகவானுடைய ஓம் சந்திர பகவானே போற்றி அப்படின்ற சந்திர பகவானுக்குரிய போற்றிகள் சொல்லியும் வழிபாடு பண்ணலாம். நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான மனக்கஷ்டம், பணக்கஷ்டம் எதுவாக இருந்தாலும் நீங்கி செல்வ செழிப்புடன் வாழ்வதற்கு கண்டிப்பாக நமக்கு இறைவன் வழிகாட்டுவார் அப்படின்னே சொல்லலாங்க. இந்த மூன்று தீபங்கள்ல நீங்க எந்த தீபத்தை ஏற்ற முடியுமோ தாராளமா ஏற்றுங்க. முதலில் இரண்டு அகல் விளக்கு, அதுல நல்லெண்ணெய் தீபம், அடியில வில்வ இலை வைத்து நீங்க தீபம் ஏற்றணும். இரண்டாவது பசுனை தீபம் ஏற்றணும். மூன்றாவது பச்சரிசியோ அப்படி இல்லைன்னா நெல்லோ பரப்பி அதற்கு மேலே ஆறு ஒரு ரூபாய் நாணயம், ஆறு ஒரு ரூபாய் நாணயம் இல்லைன்னா ஒரே ஒரு ஒரு ரூபாய் நாணயம் வைத்து கூட நீங்கள் இரண்டு அகல் விளக்கு வைத்து தீபம் ஏற்றலாம். இந்த மூன்றில் உங்களால் எது செய்ய முடியுமோ தாராளமாக நீங்கள் ஏற்றலாம். வீட்டில் இல்லை வெளியே இருக்காமா நான் என்ன செய்வது அப்படின்னா காலையிலேயே இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வெளியே செல்வதற்கு முன்பாக பூஜை அறையில் இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. கார்த்திகை மாதம் முழுவதுமே எந்த தீபம் மாலை ஆறு மணிக்கு ஏற்ற வேண்டும், எத்தனை தீபம் ஏற்ற வேண்டும்ன்ற பதிவுகள் எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. இது வரைக்கும் பார்க்கலன்னா பாருங்கள். நாளைக்கு கார்த்திகை முதல் நாள் அன்று வாங்கக்கூடிய முக்கியமான பொருட்களை பற்றியும் பதிவுகள் கொடுத்துருக்கேன். அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய. இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.